ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூட ஆனியன் கட் பண்ணி போட்டது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு எதுவுமே போட வேணாம், வெங்காயத்தை போட்டே நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே தக்காளி ரெண்டுமே ஈக்குவல் அமௌண்ட்டு, 2 தக்காளி 2 வெங்காயம், அது மாதிரி ஈக்குவல் அமௌண்ட் எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை கேப்சிகம், பெரிய கேப்சிகமாக இருந்தனால ஒரு அரை இது போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து எல்லா ஃப்ளேவரும் இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இது சப்பாத்திக்கு மட்டும்தான் ரொம்ப நல்லாயிருக்கு. இது கூட தோல் உரித்த உருளைக்கிழங்க பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூடவே போட்டாச்சு. இது கூடவே பன்னீரை வந்து கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. இது சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஒரே மாதிரியே செய்கிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமே அப்படின்ட்டு தான் அந்த ஐடியாவில் தான் பண்ணது. ஆனால் நல்லா வந்திருந்தது. நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இது உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பன்னீர், கேப்சிகம், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து கொடுக்குறப்ப எல்லாமே ஒரே சத்தாக நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கேப்சிகமில் விட்டமின் சி இருக்குது, பன்னீரில் ப்ரோட்டீன் இருக்குது, எல்லாமே கொடுத்த மாதிரி இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள் கொஞ்சம் நிறைய போட்டோம்னா அந்த ஜீரக வாசனை ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக அந்த ட்ரை மேங்கோ தூள், மாங்காய் பவுடர் அது போட்டால் அந்த புளிப்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அது இல்லைன்னா அதுக்கு பதில் லெமன் புளிஞ்சிக்கிட்டாலும் நல்லாயிருக்கு. மஞ்சத்தூள் போட்டாச்சு. லெமன் வந்து இறக்குனோன்னா போட்டோம்னா நல்லாயிருக்கு அது. இது கூட கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டுட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக விட்டு நம்ம தேவையான அளவு கன்சிஸ்டன்சி வந்தோடனே இதை எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டோம்னா சப்பாத்திக்குள்ளே ஒவ்வொரு பீஸாக வச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கு. ஒரு 2 பன்னீரை எடுத்து அந்த சப்பாத்திக்குள்ளே வச்சு நம்ம பீஸாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
எனக்கெல்லாம் என்ன கிரேவி பண்ணி கொடுக்கறது, எப்படி என்ன பொழுதன்னைக்கு இதே செய்கிறோமே அப்படின்னு தான் சிந்தனையாகவே இருக்கும். அதனாலேயே இந்த மசாலா அந்த மசாலாலாம் போட்டு எது நல்லா இருக்கோ அதை மட்டும் செகண்ட் ட்ரிப்பு செஞ்சு நான் யூடியூப்லேயும் ஏற்றிட்டுருக்கேன். உங்கள் வீட்டில் எப்படி ஒரே மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க இப்போ உள்ள பசங்கள்லாம். அப்போ எல்லாம் வீட்டில் அம்மாக்கள் போடுறதான் நம்ம சாப்பிட்டோம். இது லாஸ்ட்டில் புதினா போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் அவ்வளோ நல்லாயிருக்கு. கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே போடாமல் புதினாவை மட்டும் கொஞ்சம் நிறைய போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து பன்னீரோடு சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப ஃப்ளேவரும் நல்லா இருந்தது. ஆனால் சப்பாத்திக்கு மட்டும்தான் இது நல்லா இருக்க மாதிரி எனக்கு இருந்தது. இது பூரிக்கு கூட நல்லா இருக்காது, சப்பாத்திக்கு தான் நல்லா இருந்தது. அதுவும் நான் சுட்ட சப்பாத்தி பண்ணியிருந்தேன், அது நல்லா இருந்தது. Thank you, thanks for வாட்சிங்.